இலங்கையின் மீது படையெடுத்து சீதையை மீட்ட ராமன் பின்னர் அயோத்திக்கு சென்று முடிசூட்டிக் கொண்டதைத்தான் அறிந்திருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு ராமருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்று அயோத்தியின் சக்கரவர்த்தியாக காட்சியளித்த ஒரு திருத்தலம் தமிழகத்தில் அமைந்துள்ளது என்றால், நம் தமிழ் மண் புண்ணியம் செய்த பூமி என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வானரப்படை கொண்டு இலங்கையை வீழ்த்திய ராமன் சீதையுடன் தனுஷ்கோடிக்கு வந்து அயோத்தி நோக்கி புறப்பட்டார். சலைமலை குன்றுகளை கடந்து சென்ற அவர்கள் வழியில் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தில் தங்கி இளைப்பாறினர். அப்போது ராவணனின் தம்பியான விபூசணனின் வேண்டுகோளை ஏற்று அந்த புனிதமான இடத்தில் சீதா பிராட்டியுடன் சேர்ந்து பட்டாபிஷேக கோலத்தில் காட்சியளித்தார் ராமபிரான். அயோத்தியில் பட்டாபிஷேகம் நடைபெறுவதற்கு முன்பாகவே ராமர் முடிசூடிக் கொண்ட கோலத்தோடு இத்தலத்தில் தோன்றியதால் இந்த இடம் AYOTHIYAPATTINAM என்று போற்றி புகழப்படுகிறது. சேலத்திற்கு கிழக்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் பதினேழாம் நூற்றாண்டில் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட ஐந்து நிலை ராஜகோபுரம் கொண்ட இந்த கோயில் கோதண்டபாணி ராமர் திருக்கோயில் என்ற பெயரோடு கலைக்கோயிலாக காட்சியளிக்கிறது. கோயில் நுழைவு வாயிலில் உள்ள எண்ணற்ற கலை சிற்பங்கள் பக்தர்களை வரவேற்க, உள்ளே முதலில் காட்சியளிக்கிறது காவிய நாயகனான ராமரின் பாதம். அதனையடுத்து காட்சியளிக்கும் கருடாழ்வார் கருவறையில் வீற்றிருக்கும் ராமபிரானை நோக்கி வணங்கியபடி காட்சி தருகிறார். கருடாழ்வாரின் மடக்கப்பட்ட கைகளில் உள்ள ஒரு துளை வழியாக பார்த்தால் ராமரின் பட்டாபிஷேக கருவறை கண்கூட தெரிகிறது. இக்கோயிலில் அமைந்துள்ள மகா மண்டபத்தில் இருபத்தி எட்டு கலைநயமிக்க தூண்களில் இசை ஒலி எழுப்பும் தூணும், மேற்கூரையில் கண்ணன் கோபியரோடு நீராடும் காட்சிகள் கொண்ட சித்திரங்களும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. தாராமங்கலம் கைலாசநாதர் பெருமாள் கோயில், திருச்செங்கோடு முருகன் கோயில், மதுரை திருமலை நாயக்கர் மஹால் ஆகியவற்றுடன் இந்த கோயிலும் ஒரே காலத்தில் கட்டப்பட்டதற்கு சிற்பங்களே சாட்சியாக நிற்கின்றன. அசுரனை வதை செய்யும் தேவர், குதிரை, யானை, யாழி, சிங்கம் போன்ற ஒரே கல்லில் செய்யப்பட்ட பல்வேறு கற்சிற்பங்களை காண கண்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சிற்பங்களும் சித்திரங்களும் நிறைந்துள்ள இக்கோயிலில் கருவறையில் ராமபிரான் பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தருகிறார். ராமரும் சீதையும் கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொள்ள அவர்களின் பாதங்களிலே பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் ஆகியோர் சேவையாற்றியபடியும், அங்கதன், சுக்ரீவன், ஆஞ்சநேயர் ஆகியோர் ராமபிரான் சீதாதேவியை வணங்கியபடியும் உள்ள காட்சிகளை பக்தர்கள் தங்கள் கண்களால் பார்க்கும்போது ஏழு பிறவியிலும் எடுத்த இன்ப நிலை தங்களுக்கு கிடைப்பதாக பக்தர்கள் பக்தி பொங்க தெரிவிக்கின்றனர்.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோயிலில் உள்ள வடக்கு திசையில் தனி சன்னதி கொண்டு ஆண்டாள் காட்சி தருவதோடு ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி அமைத்த பெருமையும் இந்த கோயிலுக்கு உண்டு. இக்கோயிலை எழுப்பிய திருமலை நாயக்க மன்னன் கருவறையில் உள்ள ராமரை நோக்கி வணங்கி நிற்க, மன்னனின் மனைவி சீதாதேவியை கைகூப்பி நிற்பது போல தத்ரூபமாக சிலைகள் அமைக்கப்பட்டிருப்பது அக்கால சிற்பிகளின் தனித்துவத்தை பறைசாற்றுகிறது. இப்படி தெய்வீகமும் காணத் தெவிட்டாத சிலைகளும் உள்ள இந்த கோதண்டபாணி ராமர் கோவிலுக்கு சென்று ராமபிரானின் பட்டாபிஷேக காட்சியைக் கண்டு வணங்கும் போது பக்தர்களுக்கு நல்ல பதவிகளும் வேலை வாய்ப்புகளும் சகல ஐஸ்வர்யங்களும் பெறுவதோடு குறைவில்லா வாழ்க்கை வாழ்வார்கள் என்பது நிச்சயம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் சுதனுடன் கலைமாமணி நந்தகுமார்.